அமைதி, சகோதரத்துவம் மற்றும் வளமுடன் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விழாக்களை கொண்டாட பாரம்பரிய ஐரோப்பிய முறையில் உலர்பழ கேக் தயாரிப்பு நிகழ்ச்சி மதுரை தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. ஐம்பது கிலோ உலர் பழங்கள், பாதாம், முந்திரி கொண்டு இருபத்தி ஐந்து லிட்டர் மதுபானங்கள் கொண்டு நூறு கிலோ கேக் தயாரிக்க அமிகா முதன்மை சமையல் கலைஞர் கோபி விருமாண்டி குழுவினர் ஒய் டபிள்யூ சி ஏ மாணவர்களின் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பாடல்களுடன் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட மேடையில் பேண்ட் இசை முழக்கத்துடன் கேக் தயாரிக்கும் கண்கவர் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஐரோப்பிய நாடுகளில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டுகளை கொண்டாட பாரம்பரிய அறுவடை திருவிழா என கொண்டாடப்படுவது வழக்கம். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விழாக்களை அமைதி, சகோதரத்துவம் மற்றும் உலக நலத்துடன் கொண்டாட்டங்களுக்காக உலகம் முழுவதும் கொண்டாட தயாராகி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக திராட்சை, ஸ்ட்ராபெரி, முந்திரி, டியூட்டி ஃப்ரூட்டி, பிஸ்தா, வால்நட் உள்ளிட்ட உலர்பழங்கள் ஐம்பது கிலோ அளவில் கொண்டு கிறிஸ்துமஸ் சின்னங்கள் ஓவியங்களாக மேஜையில் அலங்கரிக்கப்பட்டு அதன் மேல் உயர் ரக மதுபானங்களான wine, whisky, brandy, rum, scotch இருபத்தி ஐந்து லிட்டர் கலக்கப்படும். பின்னர் இந்த உலர்பழ கலவை இருபது நாட்களுக்கு மூடி வைக்கப்பட்டு பக்குவப்படுத்தப்படும். பின்னர் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விழா கொண்டாட்டங்களில் தயார் செய்யப்படும் கேக்குடன் உலர் பழங்கள் கலக்கப்பட்டு தயார் செய்யப்படுகிறது. பாரம்பரிய ஐரோப்பிய திருவிழா கேக் தயாரிக்கும் முறை மதுரை சுற்றுச்சாலையில் உள்ள அமிகா ஹோட்டலில் நடைபெற்றது. முதன்மை சமையல் கலைஞர் கோபி விருமாண்டி தலைமையிலான முப்பதுக்கும் மேற்பட்ட சமையல் கலைஞர்களால் கிறிஸ்துமஸ் கேக் தயாரிக்க தேவையான ஐம்பது கிலோ உலர் பழங்கள் மேஜையில் தயார் செய்து பார்வையாளர்களை கவரும் வண்ணம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டது. பேண்ட் இசை முழங்க சமையல் கலைஞர்கள், ஊழியர்கள் மதுபானங்களை பேரல் மூலம் கொண்டு வந்து மேஜையில் திறந்துவிட்டனர். அலங்கரிக்கப்பட்ட உலர் பழங்களின் நடுவே பரிசுப் பொருட்கள் ஒளித்து வைக்கப்பட்டது. கிறிஸ்துமஸ் கேக் தயாரிக்கும் நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக திரைப்படம் மற்றும் சின்ன திரை நடிகர் சுரேஷ், ரேடியோ சிட்டி ஜாக்சன் துரை மற்றும் ரோசன் கிராஸ் மற்றும் ஒய் டபிள்யூ சி ஏ பள்ளி மாணவ மாணவிகளுடன் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பாடல்கள் பாடி கொண்டாடி மகிழ்ந்தனர். உலர் பழங்களின் நடுவே பரிசுப் பொருட்கள் வைக்கப்பட்டதை கண்டுபிடிக்கும் போட்டியாளருக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்காக ஒய் டபிள்யூ சி ஏ பள்ளி மாணவர்களின் பாரம்பரிய பாடல்களுடன் கேக் தயாரிக்கும் நிகழ்ச்சி பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தது.
அனைவருக்கும் வணக்கம். அமிக்காவின் மூன்றாவது ஆண்டாக வாராந்த வருடந்தோறும் நடக்கும் ஐரோப்பிய நாடுகளில் மிக சிறந்த விழாவாக கிறிஸ்துமஸ் விழாவையும் நியூ இயர் விழாவையும் வரவேற்கும் வண்ணமாக கேக் மிக்ஸிங் செரிமனி என்ற ஒரு விழாவை எடுப்பார்கள். அதை தொடர்ந்து அமிக்காவிலும் இந்த வருடம் நாங்கள் இன்று இங்கு சிறப்பாக அனுசரித்தோம். முதல் முறையாக மதுரை மதுரையில் ஒரு ரிச்சுவலாக பேண்ட் வாத்தியத்தோட அந்த பேரலோட லிக்கர் மிக்சிங் பண்ணி ஷெஃப்பு எல்லாரும் கூப்பிட்டு வந்து ஒரு சிறப்பு.